கஷ்டங்கள் கரைய நவதானிய நவகிரக பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். இந்த கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது இந்த நவகிரகங்கள் தான். ஒருவரோட ஜாதகத்தில் எந்த அமைப்பில் ஜாதகங்கள் இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல தான் நம்மோட வாழ்க்கையும் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல கிரகங்கள் ஒன்றாக சேரும்போது நன்மைகளும், தீய கிரகங்கள் பார்க்கும்போது தீமைகளையும் ஏற்படும். இப்படி நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வும் மன நிம்மதி ஏற்படவும் கஷ்டங்கள் மறையவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் நம்ம சேனலை இதான் மொதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த நவதானிய நவகிரக பரிகாரம் அப்படின்னா சூரியன், திங்கள், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது இவங்களை அடிப்படையாக கொண்டுதாங்க ஒருவரோட வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுது. இதில் நமக்கு கஷ்டங்கள் தரக்கூடிய கிரகங்களாக சில கிரகங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி நன்மைகளை செய்யக்கூடிய கிரகங்களாகவும் சில கிரகங்கள் இருக்குது. கிரகங்கள் எந்த கிரகத்தோட சேருகிறதோ அதற்கேற்றாற் போல பலனும் நமக்கு கிடைக்கும். இப்படி ஜோதிட ரீதியாக பல வழிமுறைகளை வகுத்திருக்கிறாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஜாதகத்தில் நவக்கிரகங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீர்வாவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைக்கு வேண்டுமானாலும் செய்யலாங்க. நாம் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த இதை வந்து ஆரம்பிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளுக்கு போய் அங்கே நவதானிய பாக்கெட்டு விற்குங்க. நவ கிரகங்களுக்கு உகந்த ஒம்பது தானியங்களும் கலந்த மாதிரி நவதானிய பாக்கெட்டு விற்கும். அதை வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு வந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சு விட்டு ஒரு கிண்ணத்தில் இந்த நவதானியங்களை கொட்டி வச்சுக்கோங்க. எச்சில் படாத கிண்ணமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஆதித்யாச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயச்ச ராகவே கேதுவே நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். நான் மறுபடியும் சொல்கிறேன். ஆதித்யாச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிப்பயச்ச ராகவே கேதுவே நமோ நமக. தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நவதானியங்களை தொட்டு வணங்கணும். ஒரு வாரம் கழித்து எந்த நாளில் நாம் இந்த நவதானியங்களை வாங்கி வச்சோமோ அதே நாளில் பழைய நவதானியங்களை எடுத்து புதிதாக மறுபடியும் நவதானியத்தை வச்சு வழிபாடு செய்யணுங்க. சரி, இந்த நவதானியமாக அந்த பழசை எடுக்கிறோம்ல, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த நவதானியத்தை சுண்டலாக வேக வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா அதை மாவாக அரைச்சி தோசை ஊற்றுறது போல் ஊற்றியும் சாப்பிடலாம். நவதானியங்களை வந்து சாப்பிட விருப்பமில்லை அப்படின்னா இதை நல்லா ஊற வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு தானமாக வழங்கிடலாம். இப்படி நாம் ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தோம்னா நவ கிரகங்கள்னால ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்குங்க. நவ கிரகங்கள்னால நமக்கு நன்மைகள் தான் உண்டாகும். எளிமையான இந்த பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து நவ கிரகங்கள்னால ஏற்பட்ட பாதிப்பில் இருந்து விடுபடலாங்க. இந்த தகவலை பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இது சம்மந்த சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி.